மத்திய அரசின் எரிசக்தி துறை ஆழ்கடல்ல எண்ணெய் எரிவாயு எடுக்கிறதுக்காக கன்னியாகுமரி மாவட்டத்தில் 3 பகுதிகள்லையும், சென்னை அருகாமையில் ஒரு பகுதி கிட்டத்தட்ட 32,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் எண்ணெய் எரிவாயு எடுக்கிறதுக்கான அனுமதியை வந்து கொடுத்துருக்காங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 14 கடலோர மாவட்டங்கள்லையும் அண்மை கடல்ல இருந்து ஆழ்கடல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய மீனவர்கள் வந்து மீன்பிடி தொழில் செஞ்சுன்னு வராங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க மூலமா இந்த நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய அந்நிய செலாவணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆண்டுக்கு 70,000 கோடி. ஒரு பக்கம் மத்திய அரசு நீல புரட்சி, நீல பொருளாதாரம் அப்படின்ற பேர்ல 70,000 கோடி அந்நிய செலாவணி ஈட்டி தரக்கூடிய இந்த இதை வந்து நாங்கள் குறிப்பிட்ட இலக்குக்குள்ள 1 லட்சம் கோடியா மாத்த போறோம்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க அதுக்கு எதிர்மாறா இது போன்ற திட்டங்களை வந்து கொடுத்துன்னு இருக்காங்க. இன்னைக்கு மீனவ மக்களோட முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல்லாயிரம் கோடி ரூபாய் முதலீடு போட்டு தங்களோட படகுகள் வலைகளையும் வச்சு இன்னைக்கு மீன்பிடி தொழில் செய்கிறாங்க. மீனவர்கள் பிடிச்சின்னு வர மீன்ன்றது உள்ளூர்ல இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கான ஒரு உணவு தேவையை தீர்க்கிறதாகவும் வெளிநாடுகளில் ஏற்றுமதி செய்யறது மூலமா இன்னைக்கு 70,000 கோடி மட்டும் இல்லாம இன்னைக்கு நல்ல சத்துள்ள உணவுப் பொருள் அனைத்து மக்களுக்கும் கிடைக்குது. ஆனா அரசு ONGCக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த அனுமதி மூலமா பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கடல் வளம் வந்து அறவே காலி ஆயிட்டு மீன் வளத்தை வந்து மிக கடுமையாக கெடுக்கக்கூடிய விஷயமா இதை நாங்கள் பார்க்குறோம். மத்திய அரசு உடனடியாக ONGCக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த அனுமதியை வந்து ரத்து செய்யணும். இது வந்து பாரம்பரிய மீனவரோட வாழ்வாதாரத்தையும் மீன் வளத்தையும் கெடுக்கும்ன்றதுனால இதை வந்து நாங்கள் வன்மையாக நாங்கள் வந்து கண்டிக்கிறோம். அதே போல இன்னைக்கு தடைக்காலம் மீன் வளத்தை பெருக்கிறதுக்காக மீனவர்களுக்கான தடைக்காலத்தை கொண்டு வந்தீங்க. 20 ஆண்டுகளா இன்னைக்கு 45 நாட்கள்னு ஒரு காலத்துல இருந்தது, இன்னைக்கு 61 நாள் ஆச்சு. மீன் வளத்தை பெருக்கிறதுக்கு ஏதாவது உங்ககிட்ட திட்டம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஆனா மீனவர்களோட தடைக்கால நாள் மட்டும் 45, 61, இன்னும் கொஞ்சம் போச்சுன்னா 3 மாசம்னு இப்படியே நீங்க நாட்களை மட்டும் பெருக்கிவீங்க போல இருக்கு. ஆனா மீன் வளத்தை பெருக்கிறதுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆனா அதே சமயத்துல கடல் வளத்தை கெடுக்கிறதுக்கு இது போன்ற திட்டங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கறது மிக மிக தவறான ஒரு முன்னுதாரணமாக முடியும். தமிழக அரசு எந்த சூழல்லையும் மத்திய அரசு இந்த ONGCக்கு கொடுத்திருக்கக்கூடிய எண்ணெய் எரிவாயு எடுக்கிற இந்த திட்டத்துக்கு வந்து எந்த விதமான ஒத்துழைப்பும் கொடுக்கக்கூடாதுன்றதையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மத்திய அரசோட நிறுவனம் ONGCக்கு தான் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பா வந்து இன்னைக்கு வச்சுட்டு, ஆனால் இன்னைக்கு இந்தியாவோட கடல் பகுதிகளில் வந்து தனியார்களுக்கு தாரை வார்க்கிறதுக்கு ஏற்கனவே பிளாட் போட்டு ரெடியாக வச்சிருக்காங்கன்றதையும் நம்ம தெரிவிக்கிறோம். இன்னைக்கு ONGC என்ற பேர்ல மறைமுகமா பல்வேறு நிறுவனங்களை வந்து கடலுக்குள்ள இட்டுன்னு வந்து விட்டுட்டு ஒட்டுமொத்த கடல் வளத்தையும் அழிக்கிறதுக்கு மத்திய அரசு தயாரா இருக்குன்றதை தெரிவிச்சுக்கிறேன். எந்த சூழல்லையும் இந்த திட்டத்தை அதை கொண்டு வர விட மாட்டோம். ஒட்டுமொத்த மீனவர்களும் மிக கடுமையான எதிர்ப்பை வந்து நாங்கள் பதிவு செய்யறோன்றதை தெரிவிச்சுக்கிறோம்.
இப்போ மற்ற நாடுகள், இப்போ வளைகுடா நாடுகள்ல வந்து எண்ணெய் வளம் அங்க கரையோர பகுதிகளிலையும் கடல் பகுதிகளிலையும் மிகுதியாக இருக்கின்றதுனால, அந்த நாட்டுக்கு வந்து ஒரு பாலைவன நாடாக இருக்கிறதுனால, மக்கள் தொகை மிக குறைவாக இருக்கிறதுனாலையும் அங்க வந்து வளத்தை பெருக்கிறதுக்காக அவங்க எண்ணெய் வளங்களை வந்து எடுக்கிறாங்கன்றதை பாக்குறோம். ஆனா இந்தியான்றது அப்படி இல்லை. இந்திய சமவெளி பகுதிகளில் மிகப்பெரிய அளவுல விவசாயம்ன்ற ஒரு தொழில் இருக்கு. அதை செய்யக்கூடிய மக்கள் வந்து மிகுதியா இருக்கிறாங்க. இங்க ஒரு 1076 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய நம்முடைய தமிழக கடலோர பகுதிகளில் பாத்தீங்கன்னா வந்து பெருமளவுல மீனவர்கள் வந்து தொடர்ச்சியாக, அதாவது இடைவெளி இல்லாம மீனவர்கள் இருக்கிறத பார்க்கலாம். இந்த 14 மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள்ல அத்தனை மாவட்டங்கள்லயுமே கிட்டத்தட்ட 600 மீனவ கிராமங்கள் இருக்கு. சோ இத்தனை மீனவ கிராமங்களை மீனவர்கள் மீன்பிடி தொழிலை பிரதான தொழிலாக வச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த தொழிலை மேம்படுத்துறதுக்கான வேலையை வந்து அரசாங்கம் செய்யணுமா? அதை விட்டுட்டு அவர்களுக்கு தொல்லை கொடுக்கின்ற வேலையை, கடற்தாமரை மாநாடு அப்படின்னு சொல்லி நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது ஏதோ மீனவர்கள் மீது வாஞ்சை கொண்டவர்கள் மாதிரி உங்களை காட்டிக்கிட்டீங்க. நாங்க வந்த உடனே வந்து இலங்கை துக்கடா நாடு, அவனை வந்து நாங்க பணிய வச்சிருவோம்னு சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு இலங்கைக்கு உங்களாலான உதவிகளை கொடுக்குறீங்களே தவிர தமிழக மீனவர்களுக்கு நீங்க என்ன செஞ்சீங்கன்னு கேட்டீங்கன்னா சுட்டி காட்டுற மாதிரி எதுவுமே இல்லை. ஈவன் தமிழ்நாட்டுல இருந்து ஒரு மீனவருக்கு ஒரு மந்திரி பதவி கொடுத்துருக்கலாம். ஆனா நீங்க வந்து மீன்வளத்துறை மந்திரி பதவியை யாரோ ஒரு சமூகத்துக்கு கொடுக்குறீங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு கொடுக்குறீங்க. அவர் கடைசி வரைக்கும் ஒற்றை தமிழ் மீனவனை கூட வந்து சந்திக்கவே இல்லை. அவருடைய ஆட்சி காலம் முழுவதும் ஒரு தமிழக மீனவரை வந்து சந்திக்கல. தமிழக கடற்பகுதிகளில் என்ன நடக்குன்றதை வந்து கண்டுக்கவே இல்லை. அவர் என்ன செஞ்சுட்டு இருந்தாருன்னா, இந்த வளர்ப்பு மீன் வளர்க்கிறது, பண்ணை மீன் வளர்க்கிறது, இந்த முதலாளிகளை சந்திக்கிறதுக்காகத்தான் அவர் பார்த்துட்டு இருந்தாப்புல. அவங்களுக்கு அதிகப்படியான வருவாய் ஈட்டு தரும் விதமாக வந்து பணங்களை, பட்ஜெட்டை ஒதுக்கீடு பண்றதுக்கான வேலையை தான் செஞ்சுட்டு இருந்தாரே தவிர பாரம்பரியமாக வாழக்கூடிய மீனவர்களுக்கு எந்த உதவியுமே செய்யல. இப்ப நீங்க உங்களுடைய ஆட்சியும் முழுமையாக இப்ப அந்த வேலை தான் செய்யுது. அப்ப கடற்பகுதிக்குள்ள காற்றாலையை கொண்டு வர்றது, இப்ப ONGC எரிவாயு மற்றும் எண்ணெய் எடுக்கிறதுக்கான அனுமதி கொடுக்குறேன்றீங்க. முதல்ல நீங்க அண்ணன் பாரதி சொன்ன மாதிரி முதல்ல ONGCன்ற அரசு நிறுவனத்துக்கிட்ட கொடுப்பீங்க, அப்புறம் வந்து தனியாருக்கு கைமாறும். இதுல இன்னொரு பின்புலமும் இருக்கு. ஏதோ வேட்ஸ் பேங்க வந்து நீங்க தான் மீட்டு கொடுத்தீங்க, அதாவது இந்திரா காந்தி அரசாங்கம் 76ல வந்து போட்ட ஒப்பந்தத்துலதான் வேட்ஸ் பேங்க் இந்தியாவுக்கு வந்துச்சுன்ற மாதிரி ஒரு பொருளை வந்து கிளப்பிட்டு இருக்காங்க. இத்தனை சதுர கிலோமீட்டர் கடற்பரப்பளவு இந்தியாவோட எல்லைக்குள் வந்துச்சுன்ற ஒரு பொய்யை சொல்றாங்க. உண்மையிலேயே அது இந்திய கடல் எல்லைக்குள் உட்பட்ட இடமாகத்தான் முன்னாடி இருந்துச்சு, இப்போ இருந்துட்டு இருக்கு. வேட்ஸ் பேங்க்னு சொல்லக்கூடிய அதிக மீன் நடமாடக்கூடிய பகுதி வந்து நீங்க சொல்லக்கூடிய இந்த திட்டங்கள்னால நம்முடைய கைவிட்டு போய் தனியார் முதலாளிகளுடைய கைக்குள்ள போகும். யாருக்கு பிரயோஜனமா இருக்கும்? அப்ப மீனவர்கள் எங்க போய் மீன் பிடிப்பாங்க? ஏற்கனவே இங்க வாழக்கூடிய மீனவர்களுக்கு தகுந்த அடிப்படையில வந்து இங்க கடற்பரப்பே இல்லை, அவர்களுக்கான தொழில்நுட்பங்கள் இல்லை. மிகப்பெரிய அளவிலான கடல்ல மீன் இருக்கு, அதை பிடிக்கிறதுக்கான தொழில்நுட்பங்களை வந்து பெருக்கிறதுக்கான வேலையை வந்து இந்திய அரசாங்கம் செய்தானா இல்ல. ஒரு நார்வே மாதிரியான நாடுகள், ஒரு ஜப்பான் மாதிரியான நாடுகள் இதெல்லாம் வந்து இந்த தொழில்நுட்பத்துல வளர்ந்துருக்கு. இன்னும் சொல்ல போனால் இலங்கை இந்தியாவை விட மேம்பட்டு இருக்கு தொழில்நுட்பத்தை பொறுத்த வரைக்கும். மீன்பிடி தொழில்நுட்பத்தை பொறுத்த வரைக்கும் சவுத் ஏசியாலேயே வந்து நம்பர் 1 யாருன்னு கேட்டீங்கன்னா வந்து ஸ்ரீலங்கா. சோ இன்னைக்கும் பொருளாதாரத்துல வந்து திண்டாடி கொண்டிருக்கின்ற அந்த நாடு மீன்பிடி தொழில முன்னணியில இருக்குதுன்னா, அதாவது தொழில் முறை செய்யக்கூடியவர்கள்ல முன்னணியில் இருக்கக்கூடிய யாருன்னு பார்த்தா தமிழ்நாட்டு மீனவர்கள். ஆனா தொழில்நுட்பத்துல நமக்கு உதவ வேண்டிய அரசாங்கம் நமக்கு உதவாத காரணத்தினால நாம அவங்க கூட போட்டி போடக்கூட முடியாத சூழல் இருக்குது. ஆனா நீங்க எங்களுடைய தொழிலுக்கு எதிராக மாற்று தொழில் என்ற பேர்ல யாரோ சில முதலாளிகளை வந்து வளப்படுத்துறதுக்காக இது போன்ற எண்ணெய் எடுக்கும் திட்டத்தையோ அல்லது காற்றாலை திட்டங்களையோ கன்னியாகுமரி கடற்பகுதிக்குள்ளா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டினுடைய எந்த மூலையில் வந்தாலும் சரி, அதை எதிர்த்து தமிழ்நாட்டு மீனவர்கள் ஒன்றிணைந்து நிற்போம் என்பதை கூறிக்கொள்கிறோம்.
அதே போல பார்த்தீங்கன்னா கடற்கரை ஒழுங்குமுறை அறிவிப்பாணை 2019 கீழே கடற்கரை மண்டல மேலாண்மை திட்ட வரைபடம் வந்து இப்போ தயார் பண்ணின்னு இருக்காங்க. இது கிட்டத்தட்ட 2011ல இருந்து கடல்ல பாரம்பரிய மீனவர்கள் எங்கெல்லாம் மீன்பிடி தொழில் செய்கிறாங்க, எங்கெல்லாம் மீன் வளம் இருக்குன்றதை பதிய வைக்க சொல்லியிருக்கு. இது கரையிலேருந்து 12 கடல் மைல் வரைக்கும் வந்து அதை பதிய வைக்கக்கூடிய பணி மாநில அரசோட கையில் இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த அண்மை கடல்ல இருந்து 12 கடல் மைலுக்குள்ள எங்கெல்லாம் மீன் வளம் இருக்கு, எங்கெல்லாம் மீனவர்கள் மீன்பிடி தொழில் செஞ்சிருக்காங்கன்ற பதிய வைக்கக்கூடிய பணிகள் செஞ்சிருக்கு. ஆனால் 12 கடல் மைலுக்கு மேலேயும் ஆழ்கடல்ல எங்கேயும் வந்து மீனவர்கள் வந்து மீன்பிடி தொழில் செய்கிறாங்க, மீன் வளம் இருக்கு, அதையெல்லாம் அதை பதிவு செய்ய வேண்டிய வந்து பணி வந்து மத்திய அரசு கையில் இருக்கு. அதெல்லாம் பாரம்பரிய மீனவர்களோட உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய இது போன்ற அம்சங்கள் எல்லாம் உடனடியாக செய்யாம அதுக்கு மாறா பல்வேறு திட்டங்கள்ல வந்து ஆழ்கடல்லையும் சரி அண்மை கடல்லையும் சரி வாரி வாரி கொடுத்துட்டு அதாவது ஒரு பல்வேறு நாடுகளுக்கு இணையா இங்க மீன்பிடி தொழில்நுட்பம் இல்லைனாலும் பாரம்பரிய மீனவர்கள் அவர்களோட அறிவை வச்சு இன்னைக்கு செய்யக்கூடிய அந்த தொழிலை ஊக்குவிக்கிறதுக்கு உங்களால முடியல. ஆனா அதை ஒழிச்சு கட்டுறதுக்கான வேலையா நீங்க வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. தயவு செய்து ஆழ்கடல்ல வந்து எண்ணெய் எரிவாயு எடுக்கிறத உடனடியாக கைவிடணுன்றதை மீண்டும் மீண்டும் நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கிறோம்.